இந்தியாவின் 17வது துணை ஜனாதிபதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் CB Radhakrishnan இன்று பதவியேற்கிறார். டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஜனாதிபதி திரவுபதி முர்மு அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். துணை ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மாநிலங்களவையின் தலைவர் என்ற அடிப்படையில் அவருக்கு மாதந்தோறும் 4 லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படும். ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் உள்ள ஆற்றுப்பகுதியில் முதலை ஒன்றுடன் மல்யுத்தம் செய்வது போன்ற வீடியோவை அமெரிக்காவைச் சேர்ந்த சமூக வலைத்தள பிரபலம் ஒருவர் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதற்காக அந்த நபரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இந்த செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பிரேசிலின் முன்னாள் அதிபர் Bolsonaro வுக்கு அந்நாட்டு உச்சநீதிமன்றம் 27 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் தேர்தல் முடிவுகளை மாற்ற முயன்றது, ஆட்சியை கவிழ்க்க சதி செய்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்து வரும் Bolsonaro இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யவுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் டெக்சஸ் நகரில் உள்ள ஒரு விடுதியில் மேலாளராக பணிபுரிந்து வந்த சந்திரா நாகமல்லையா சக ஊழியரான கோபோஸ் மார்டினஸ் என்பவரால் கொலை செய்யப்பட்டார். வாஷின் மிஷின் தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நாகமல்லையாவின் தலையை துண்டித்து கோபோஸ் மார்டினஸ் கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குற்றவாளியை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நடிகை Kalyani Priyadarshan இந்த வாரத்திற்கான IMDb பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். பிரபல நடிகர் ஷாருக்கானை பின்னுக்கு தள்ளி இவர் இந்த இடத்தை பிடித்திருப்பது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. Kalyani Priyadarshan Loka திரைப்படத்தில் நடித்ததற்காகவும் அந்த படம் 202 கோடி ரூபாய் வசூல் சாதனை படைத்ததற்காகவும் இந்த பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். வேகமாக ரூபாய் 200 கோடி வசூல் செய்த இரண்டாவது மலையாள சினிமா என்ற சாதனையை Loka திரைப்படம் படைத்துள்ளது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.